வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஜோசியம் சொல்கிறாங்க. ஜோசியர்கள் வந்து நிறைய பேர் இருக்காங்க. எவ்வளோ தூரம் ஜெனியின் அவங்க அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனால் அவங்க வந்து யாரையும் வந்து பயமுறுத்தக்கூடாதுங்க. அதாவது ஒரு அச்சம் தரக்கூடிய ஒரு ப்ரெடிக்ஷன்ஸ் வந்து அவங்க கொடுக்கறத தவிர்க்கணும். இப்போ சமீபத்தில் ஒரு வீடியோ வீடியோ பார்த்தோங்க. அதில் வந்து யாரோ ஒரு ஜோசியர் இருக்கார். அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆஸ்திரேலியா அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து இருக்காது, அது வந்து தண்ணியில் மூழ்கி போயிடும் அப்படிங்கிற ரீதியில் சொல்லியிருக்காரு அவர்.
ஆஸ்திரேலியாங்கிற ஒரு நாடு இந்த பூமிங்கிற வரைபடத்துல இல்லாம ஆக போகுது. உலக நாட்டு மேப்ல ஆஸ்திரேலியா நாடுங்கிறது இருக்காது. ஏன்னு கேட்டீங்கன்னா வெள்ளத்தால மூழ்கி அந்த நாடே இல்லாம ஆகும். அப்ப தமிழர்களா இருந்தாலும் சரி, மலையாளிகளா இருந்தாலும் சரி, இந்த பாரத பூமியில பிறந்தவங்க அந்த நாட்டுல இருந்தீங்கன்னா உடனடியாக தாய் நாடு திரும்ப வேண்டும்.
அதாவது இந்த மாதிரி சொல்கிறது ரொம்ப தவறுங்க. ஏன்னா ஆஸ்திரேலியாவில் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் சப்போஸ் இதை கேட்குறாங்கன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு வந்து மனசு எவ்வளோ கஷ்டப்படும். அடுத்த வருஷம்னு சொல்லியிருக்காரு, எந்த மாதம்னு சொல்ல. ஸோ அவங்க இப்போலேருந்தே வந்து கவலைப்பட ஆரம்பிச்சிருவாங்க, எங்கே நம்ம நாடு வந்து மூழ்கிடுமோ தண்ணியில், நம்மெல்லாம் செத்து போயிடுவோமோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்துடும். இந்த மாதிரி செய்யக்கூடாது. இவர் செஞ்ச இன்னொரு தவறு என்னன்னா, அதாவது இந்தியாவிலேருந்து அங்கே போய் செட்டில் ஆனவங்கெல்லாம் தாய்நாடு திரும்பிடணுங்கிறாரு. கேரளா, கர்நா, தமிழ்நாடு அங்கேருந்து போகிறவங்கெல்லாம் அப்படின்னா அங்கே இருக்கிற லோக்கல்ஸ் மாத்திரம் சாகலாமா அங்கேயே? அபாரிஜின்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் அங்கே இருக்கிற லோக்கல்ஸு. மற்ற வெள்ளையர்களும் இருக்காங்க அங்கே. ஸோ அவங்கெல்லாம் வந்து எங்கேயும் போக வேண்டாமா, அங்கே அப்படியே இருந்து செத்துடலாமா? இது வந்து எவ்வளோ ஒரு தவறான ஒரு கருத்து சொல்லியிருக்காரு பாருங்க இவர்.
ஆஸ்திரேலியாங்கிற ஒரு நாடு இந்த பூமிங்கிற வரைபடத்துல இல்லாம ஆக போகுது. உலக நாட்டு மேப்ல ஆஸ்திரேலியா நாடுங்கிறது இருக்காது. ஏன்னு கேட்டீங்கன்னா வெள்ளத்தால மூழ்கி அந்த நாடே இல்லாம ஆகும். அப்ப தமிழர்களா இருந்தாலும் சரி, மலையாளிகளா இருந்தாலும் சரி, இந்த பாரத பூமியில பிறந்தவங்க அந்த நாட்டுல இருந்தீங்கன்னா உடனடியாக தாய் நாடு திரும்ப வேண்டும்.
அதாவது ஆஸ்திரேலியா வந்து ஒரு கண்டம்ங்க, அதாவது கான்டினென்ட். கிட்டத்தட்ட எழுபத்தேழு லட்சம் ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸ் அதனுடைய ஏரியா. அவ்வளோ லேசில் வந்து அது மூழ்கிடாது கடலில். So seven point seven million square kilometres இருக்குது. ஸோ இந்த மாதிரி சொல்கிறது வந்து ஆல் ஓவர் the country பார்க்குறவங்களுக்கு, இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிறவங்களுக்கு ஒரு அச்சத்தை உண்டாக்கும், பயத்தை உண்டாக்கும். ஸோ அந்த மாதிரி சொல்லியிருக்கிறத வந்து இவர் தவிர்த்து இருக்கலாம்.
ஸோ ஆஸ்திரேலியாவில் வந்து நிறையா பியூட்டிஃபுல் சிட்டிஸ் இருக்குது. மெல்பர்ன் இருக்குது, சிட்னி இருக்குது, அப்புறம் அடிலேட் இருக்குது, பெர்த் இருக்குது. அந்த மாதிரி நிறையா சிட்டிஸ், பியூட்டிஃபுல் சிட்டிஸ் இருக்குது. அதெல்லாம் அப்படியே மூழ்கி எல்லோரும் செத்து போயிடுவாங்க அப்படின்னு இவர் சொல்கிறது வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இது கண்டிப்பாக நடைமுறையில் வராது இது. ஏன்னா அதே மாதிரி லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஜோசியர் இருந்தார். அவர் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, இலங்கை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பரோட மூழ்கிடும், இந்த வேர்ல்டு மேப்லேயே இருக்காது, அது ராவண பூமி, அது வந்து இலங்கை வந்து டெஸ்ட்ராய் ஆகிடும், two thousand twenty four thirty first டிசம்பருக்குள்ளே அது கண் கண்டிப்பாக மூழ்கிடும், கம்ப்ளீட்டாக மூழ்கிடும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார்.
இல்லையா? இப்போ நான் சொல்லட்டுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் முப்பத்தி ஒண்ணுக்குள்ள மாபெரும் மாபெரும் பேரழிவு உலகத்துல, கொஞ்ச நஞ்சம் அல்ல. அதுல சித்தரேட்ல சொல்லி இருக்கிறது நான் இப்பவே சொல்லிடுறேன். இலங்கை என்ற தீவே காணாம போயிருமா? அப்ப எவ்வளவு பெரிய சுனாமி?
ஸோ அந்த மாதிரி எதுவுமே நடக்கலை. இலங்கை வந்து இன்றைக்கி இருக்கும் ஜாம் ஜாம் தான் இருக்குது, அதில் எந்த விதமான ஒரு இடரும் வரல. ஸோ இவர் இப்போ இந்த புது ஜோசியர் சொல்லியிருக்காரு ஆஸ்திரேலியா போயிடும்னு, அதுவும் வந்து நடக்காதுன்னு தான் நம்ம ஆணித்தரமாக நம்புகிறோம். அதாவது இவங்க வந்து எதுக்கு இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு தெரில. மேபி அவங்களுக்கு வந்து புகழும் பேரும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறாங்களா, அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு பண்ணுறாங்களா, இல்லை இந்த மாதிரி யூடியூப் போட்டால் வியூஸ் வரும், கொஞ்சம் பணம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு சென்சேஷனலைஸ் பண்ணி போடுறாங்களான்னு தெரில. எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி விஷயத்தில் இப்படிலாம் போடக்கூடாதுங்க. ரொம்ப ரொம்ப தவறான ஒரு அணுகுமுறை அவங்க பண்ணுறது. இவங்களுக்கு என்னன்னா, அதாவது எனக்கு ஒரு நண்பர் இருந்தார் ரொம்ப நாள் முன்னால், பள்ளிக்கூடத்தில் என் கூட படித்தவர். அவர் வந்து இப்போது ஜோசியராக இருக்கார், ஜோசியம் பார்த்துட்டு இருக்கார் இந்தியாவில். அவர் சொன்னார், இந்த மாதிரி எனக்கு இந்த தொழில் நல்லா இருக்குங்க, நல்ல வருமானமும் வருது, நமக்கு கொஞ்சம் மதிப்பாகவும் இருக்குது அப்படின்னாரு. அதாவது அவருக்கு ஒன்றுமே தெரியாதுங்க ஜோசியத்தை பற்றி. அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுட்டு இருக்காரு. கேட்டேன் நான், இந்த மாதிரி என்னப்பா நீ ஜோசியம்லாம் பார்க்குறே, உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு. இல்லைங்கண்ணா, அது என்ன ஒன்றும் கஷ்டமே இல்லை, அதில் சில இந்த டெக்னிக்கல் வார்த்தைகள்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். அதாவது சனி வந்து ஏழாவது வீட்டில் இருக்கான், உச்சம் பெறுறான், வியாழன் வந்து ஒன்பதாவது வீட்டுக்கு வரான், அங்கேருந்து என் நாலாவது வீட்டை பார்க்குறான், இது வந்து நீச்சபங்க ராஜயோகம், அப்படி இப்படின்னு நாலஞ்சு வேர்ட்ஸ் மாத்திரம் தெரிஞ்சு வச்சுக்கலாம். அந்த மாதிரி இருந்ததுன்னா போதும். ஏன்னா நம்மக்கிட்ட வர்றவங்களுக்கு வந்து ஜோசியம்லாம் தெரியாது, அவங்களுக்கு வேண்டியது ப்ரெடிக்ஷன்ஸ் கேட்பாங்க. சரி, நான் கேட்டேன், இப்போ நீ ப்ரெடிக்ஷன் கொடுக்குறப்பா, சப்போஸ் அது சரிப்பட்டு சரியாக நடக்கலைன்னு வச்சுங்களேன், நீ சொன்ன ப்ரெடிக்ஷன் படி நடக்கலைன்னா என்ன பண்ணுவேன்னு கேட்டேன். அவர் ரொம்ப எக்ஸலண்ட்டான பதில் சொன்னார். இது பாருங்கண்ணே, நாங்கள் வந்து எப்போவுமே ப்ரெடிக்ஷன் கொடுக்கும்போது ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதம் கழித்து தான் நாங்கள் கொடுப்போம். இப்போ இப்போ டிசம்பர் நடக்கிறன்னா அடுத்த மே மாதம் பதினேழாம் தேதியிலேருந்து உனக்கு நல்ல காலம் பிறக்குது, வேலை கிடைக்கும், கல்யாணம் வந்து கைக்கூடி வரும், இப்படி வேகம் தான் சொல்லுவோம், எக்ஸாக்டாக சொல்ல மாட்டோம். ஸோ அந்த அஞ்சு மாதத்துக்குள்ளே அவர் மறந்துடுவார்.
ஸோ அது நடக்கலைன்னா கூட நம்மள்கிட்ட வந்து கேள்வி கேட்க மாட்டார். அதனால் நம்ம ஃபீஸ் வாங்கிட்டோம்னா அவ்வளோதான். அதோட நான் சொன்னேன், இது வந்து ஒரு தார்மீகமாக ஒரு தவறாக படலையா உங்களுக்கு, பொய்யா சொல்லிட்டு ஃபீஸ் வாங்குறீங்களேன்னு. அப்படிலாம் பார்த்தீங்கன்னா இருங்க, டாக்டர் இருக்காருங்க, அவர் வந்து நீங்கள் ஏதாவது உடம்பு சரியில்லைன்னு போகிறீங்க, அவர் மருந்து மாத்திரை கொடுக்குறாரு, கன்சல்டேஷன் வாங்கிக்கிறாரு. ஆனால் உங்களுக்கு குணமாகலைன்னா என்ன பண்ணுவீங்க? அவர் என்ன சொல்லுவார், பெரிய டாக்டரை போய் பாரு, ஸ்பெஷலிஸ்ட்டை பாருன்னு அனுப்பிச்சிருவார். ரீஃபண்டெல்லாம் கொடுக்க மாட்டார். அதே மாதிரி வக்கீல்கிட்ட போகிறீங்க, உங்களுக்கு ஏதாவது கேஸ் வாதாடணும்னா அவர் வாதாடி கொடுப்பாரு. ஆனால் கேஸ் வின் பண்ணணும்னு கேரண்டி கிடையாது. ஸ்டில் நீங்கள் வந்து ஃபீஸ் கொடுக்கணும் அவருக்கு. அதே மாதிரி தான் எங்களுக்கும் வந்து நாங்கள் ஜோசியம் சொல்கிறோம், அது வந்து நடக்குங்கிறது வந்து எந்த விதமான ஒரு கேரண்டியும் கிடையாது அப்படின்னாரு. இதெல்லாம் கேட்கும்போது நமக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, எங்கெங்கேயோ போயிடுச்சு நம்ம நினைவுகள்லாம். இந்த நிறைய ஜோசியர்கள் வந்து இந்த அரசியல் ரீதியாகவும் சில கருத்துக்களை சொல்கிறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் தேர்தல் வருது இன்னும் ஒரு நாலஞ்சு மாதத்தில், யார் அடுத்த சீஃப் மினிஸ்டர் ஆவாங்கன்னு நீங்கள் நாலு பேரை கேட்டிங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்லுவாங்க. ஒருத்தர் வந்து ஸ்டாலின் பாரு, ஒருத்தர் வந்து சீமான் பாரு, ஒருத்தர் வந்து எடப்பாடியார் பாரு, இன்னொருத்தர் வந்து விஜயும் பாரு. ஸோ இந்த நாலுல ஏதாவது ஒன்று நடக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு தோராயமாக அடித்து விட்டோம்னா ரெண்டு பாசிபிலிட்டி மூணு பாசிபிலிட்டி கொடுத்தோம்னா அதில் ஏதாவது ஒன்று சிக்கும். அதனால் நான் சொன்னேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிக்கலாம். அந்த மாதிரியும் இருக்காங்க. அப்படி சப்போஸ் ஒரு பர்டிகுலர் ஜோசியரை நீங்கள் வந்து மடக்குறீங்க, கேள்வி கேட்க, ஏன்பா நீ வந்து ஸ்டாலின் வருவார்னு அவர் தோற்று போயிட்டாரே அப்படின்னு கேட்டால், இல்லைங்க அவர் கொடுத்த ஜாதகம் தான் எனக்கு, அதுக்கு ரியல் ஜாதகமானு தெரியாது நமக்கு அப்படின்னு தப்பிச்சிருவார். ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணுறது வந்து இது என்னன்னு தெரியல நமக்கு. இது ஒரு ஒரு கண்ணியமான ஒரு சம்பாதிக்கிற வழியா இல்லை ஏதோ அடிச்சு விடுறதா அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனால் ஜோசியங்கிறது வந்து ரொம்ப காலமாக இருந்து வந்துட்டுருங்க நம்ம பரம்பரையில். அது வந்து இப்போ வந்து சரியான ஜோசியர்கள் இல்லை அப்படின்னு தான் தோணுது நமக்கு. ஏன்னா இது வந்து ரொம்ப காலத்து முன்னாலேருந்தே இந்த ஜோசிய கலைங்கிறது வந்து இருக்குது. பட் அதை வந்து ஒழுங்காக படித்து அதை பின்பற்றி காசுக்காக பண்ணவே கூடாது ஜோசியத்தை. அப்புறம் ஒருத்தரோட இறப்பை பற்றி சொல்லக்கூடாது, ஒரு அழிவு உண்டாகிறத வந்து சொல்லக்கூடாது. ஸோ இந்த மாதிரி சில இலக்கணங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் யாரும் பார்க்குறாங்களா என்னன்னு தெரியல. என்னமோ இப்போதைக்கு இந்த ஆஸ்திரேலிய மக்கள் வந்து ஒரு மாதிரி கலவரம் அடைஞ்சிருப்பாங்க, ஐயோ என்ன ஆக போதோ ஏதாக போகிறதோன்னு. கண்டிப்பாக எதுவுமே ஆகாதுங்க. நீங்கள் ஆஸ்திரேலியாவில் இருக்கிறவராக இருந்தால் எந்த விதமான அச்சமும் வேண்டாம், உங்களுக்கு எதுவுமே ஏற்படாது. சரி, எப்போவுமே உலகத்தில் பார்த்தீங்கன்னா மழை வரும், வெள்ளம் வரும், வறுமை இது ஃபேமைன் வரும், அந்த மாதிரி நிறையா இயற்கை பேரிடர்கள் வரும், வரத்தான் செய்யும். அது வந்து வந்ததுன்னா எல்லாம் கெட்டு, யாராலையும் அதை ப்ரெடிக்ட் பண்ணி சொல்ல முடியாது. நிலச்சரிவுங்கிறது வந்து ஒரு சமீப காலங்களில் அந்த ஊட்டிக்கிட்டே எப்போ வந்தது, அதுக்கப்புறம் தான் அது நியூஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் நிறைய ஜோசியர்கள் வந்து இங்கே நிலச்சரிவு ஏற்படும் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. அது முன்னால் வரைக்கும் யாருமே சொல்லலை.
அதே மாதிரி சுனாமி கூட, சுனாமி வந்ததுக்கப்புறம் தான் அந்த சுனாமிங்கிற வேர்டே இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சுனாமி வரும், ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் சுனாமி வரும், உலகமே அழிஞ்சிடும், இப்படிலாம் சொல்கிறாங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து அந்த பாஸ்ட்டு அக்கரன்ஸை வச்சு தான் அதை அந்த வேர்ட்ஸை வந்து இவங்க யூஸ் பண்ணுறாங்க. இவங்களுக்கா ஒரிஜினலாக அந்த சுனாமிங்கிற வேர்டெல்லாம் தெரியாது. அதே நேரம் சில ஜெனுயின் ஜோசியர்ஸும் இருக்காங்க. ஜெனுயினாக சொல்கிறவங்க, அது கரெக்டாக நடக்குது அவங்க சொன்னது. எனக்கு தெரிஞ்ச ஒரு எக்ஸாம்பிள் என்னுடைய ஒரு நண்பர் தான். அதாவது அவர் வந்து என்னன்னா, ஒரு காலத்தில், அதாவது யங்ஸ்டராக இருக்கும்போது ரொம்ப ஆன்மீகத்தில் ஈடுபட்டார். அந்த கோயில் மடம் அந்த மாதிரி போய் ஒரு சாமியாராக போயிடலாங்கிற ஸ்டேஜுக்கு போயிட்டார். ஆனால் அவங்க வீட்டில் அம்மாவுக்கு வந்து ரொம்ப கவலை. அது என்ன, நம்ம மகன் ஒரே மகன்தான் இந்த மாதிரி பண்ணுறானே, எங்கேயா சாமியாராக போயிட்டான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டே இருந்தாங்க. ரொம்ப பயந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஜோசியரை கேட்டாங்க. அந்த ஜோசியர் வந்து என்ன சொன்னார்னா, நீங்கள் இவரோட ஜாதகத்தை பார்த்தாரு, எல்லாம் பார்த்துட்டு நீங்கள் கவலையே படாதீங்கம்மா, இவருக்கு வந்து திருமணம் நடக்கும், ரெண்டு குழந்தைங்க பிறக்கும், இவர் வந்து சம்சார வாழ்க்கை வாழ்வார் அப்படின்னு சொல்லி சொன்னார் அவர். அதே மாதிரி ஆச்சு இவருக்கு. அந்த ஆன்மீகத்தெல்லாம் அவர் குறைச்சின்ட்டாரு. குறைச்சின்ட்டு திருமணம் பண்ணிட்டு ரெண்டு குழந்தை பிறந்திருக்கு போல இருக்கு அவருக்கு. அந்த மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கார். அந்த ஜோசியர் வந்து காசு வாங்க மாட்டார். ஸோ இது வந்து அவர் காசுக்காக பண்ணுறதில்ல, அவருக்கு ஏதோ ஒரு இன்ட்யூட்டிவ் நாலேஜ் இருக்குது அதில். அதனால தெரிஞ்சவங்களுக்கு மாத்திரம் சொல்கிறார். பப்ளிசிட்டி பண்ணி வர்றவங்க போர்டு வச்சுன்னு அந்த மாதிரிலாம் பண்ணி பண்ணுறதில்ல. அவர் தெரிஞ்ச க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு மாத்திரம் பண்ணுறாரு. ஸோ இந்த மாதிரி சில ஜென்யூன் கேசஸும் இருக்குது. அதனால் எல்லாருமே வந்து கொஞ்சம் யார் ஜென்யூன் பார்த்து தான் நம்ம தேடி தான் போகணும். இந்த மாதிரி இவங்க பண்ணுறது பயமுறுத்துறதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு வருந்தத்தக்கது. ஸோ இந்த மாதிரி இவங்க செய்யாமல் தவிர்ப்பாங்கன்னு தான் நம்ம எதிர்பார்க்குறோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.